இலக்கு தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். சி வோட்டர்ஸ் வந்து இப்போ ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறான். தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு. தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. அதுக்குள்ள அவன் ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறான். அந்த கருத்து கணிப்புல வந்து எந்தெந்த கட்சியெல்லாம் ஆட்சியை பிடிக்கும், எந்தெந்த கட்சியின் தலைவர்களுக்கு செல்வாக்கு இருக்கு, யார் முதல்வராக வருவாங்க, மக்கள் வந்து யாருக்கு அதிகமாக ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கான். யார் யாருக்கு எத்தனை சதவீதம் ஆதரவுங்கிறதெல்லாம் வேற. ஆனா அவன் இந்த லிஸ்ட்டில் சீமானை சேர்க்கலை, நாம் தமிழர் கட்சியை சேர்க்கலை. இது வந்து ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திருச்சு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வழக்கமாக அவன் நம்மளை எப்பயும் சேர்க்க மாட்டான். அதே மாதிரி இப்போவும் பண்ணியிருக்கிறான். இதில் என்ன கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு அதிர்ச்சியாக இருக்குது அப்படின்னா, இது நாள் வரைக்கும் சேர்க்கலை. ஏன்னா நம்ம பெரிய அளவில் ஒரு அரசியல் கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக நம்ம இல்லை, அதனால் அவன் சேர்க்கலை, இனிமேல் நம்மளை அவன் சேர்ப்பான் அப்படின்னு நம்ம நினச்சிருந்தோம். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக தேர்தல் ஆணையம் நமக்கு அந்த ஒரு வாய்ப்பை, பிரதிநிதித்துவத்தை கொடுத்ததுக்கப்புறம் இனிமேல் எந்த ஊடகமும் நம்மளை மூடி மறைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு இருந்துச்சு. இப்பயும் கூட இந்த ஊடகங்கள் இப்படி புறக்கணிப்பு பண்ணுதுன்னா, உண்மையிலேயே இந்த தருணத்தில் தான் இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நமக்கு வந்து சீமான் சரியான தலைவர், Naam tamilar katchi ஒரு சரியான கட்சி, உண்மையிலேயே மக்களுக்கான ஒரு அரசியல் கட்சி இருக்குன்னா அது Naam tamilar katchi மட்டும்தான் அப்படிங்கிறத இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வலியுறுத்துது. அண்ணன் சீமான் அவர் பேட்டி கொடுக்குற இடத்துலலாம் பேசுறாரு. எங்கெங்க மேடையில பேச முடியுமோ அந்த இடத்துலலாம் பேசுறாரு. அந்த இடத்துலலாம் அவர் சொல்றது தான், எப்ப பாரு நான் போட்டிடுறேங்கிறத கூட சொல்லக்கூடிய ஆண்மைத்தனம் இல்லாம தான் அந்த ஊடகங்கள் இருக்குது, என்னை மற்றவை அதர்ஸ் அப்படின்னு தான் சேர்க்குது அப்படின்ட்டு. இதை அவர் தொடர்ந்து முன்வைத்தும் கூட இந்த ஊடகம் மறுபடியும் இந்த பச்சை விபச்சாரத்தனத்தை பண்ணியிருக்குது. சீமான் அவர்கள் சொல்லும்போது சொல்லுவாரு, டேய் அதர்ஸ்ன்னு சேர்க்காதடா, நான் போட்டிடுறேன்னு போட்டு முட்டைன்னு கூட போட்டு விட்றா, அட்லீஸ்ட் நான் போட்டிடுறேன், நானும் களத்துல இருக்கிறேன் அப்படிங்கிறதையாவது காட்டுடா அப்படின்ட்டு சீமான் அவர்கள் சொல்லுவார். ஆனால் அதையும் அவர்கள் காட்ட தயாரா இல்லை. சரி, தொலைக்காட்சி ஊடகத்துல தான் நம்மளை புறக்கணிக்கிறான். அந்த யூடியூப் மாதிரி ஊடகங்கள், அதில் இருக்கக்கூடிய ஊடகங்கள்ல வந்து அந்த இப்போ வந்து கம்யூனிட்டி டேப்ல வந்துட்டு 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்து யாருக்கு நீங்க ஓட்டு போடுவீங்க அப்படிங்கிற ஒரு சின்ன கருத்து கணிப்புலாம் நடத்த வாய்ப்பு இருக்கு. அதில் வந்து நிறைய பேர் தாந்தோன்றித்தனமாக ஆளாளுக்கு கருத்து கணிப்பு நடத்துகிறான். இந்த இப்போ எடுத்துக்காட்டாக திமுக ஆதரவு சேனலு, அதிமுக ஆதரவு சேனலு, மற்ற கட்சிகள் ஆதரவு சேனல் நடத்துகிறவன் ஃபுல்லாக ஒரு கருத்து கணிப்பு நடத்துகிறான். அதுலேயும் சீமான் அவர்களை விட்டுட்டு 4 ஆப்ஷன் வைக்கிறான். கரெக்டாக விஜய், அதிமுக, திமுக, பிஜேபி அப்படின்னு வைக்கிறான். இப்போ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எரிச்சலை, ஒரு கோபத்தை தம்பிகள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த கோபமும் வெறியும் தேர்தலில் இன்னும் உழைக்கணும், இன்னும் பெரிய அளவில் நாம் தமிழர் கட்சியை வெற்றி பாதையில கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் தம்பிகளுக்கு கொடுத்துருக்குது. அப்படி நடத்தப்பட்ட இந்த கருத்து கணிப்பு கமெண்ட்ஸ்ல ஃபுல்லாக போய் பார்த்தோன்னா, எங்கடா சீமான் அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்க. பச்சையா அந்த கருத்து கணிப்பு நடத்துறவங்கள திட்டுறாங்க.
அவங்களுடைய நடுநிலைத்தன்மையை காரி உமிழ்றாங்க. இது போன்ற சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. கமாண்ட்ஸ் முழுவதும் என்னுடைய ஆதரவு சீமான் அவர்களுக்கு தான் அப்படின்னு எல்லாரும் கருத்து தெரிவிக்கக்கூடிய விஷயங்களையும் நம்மளால பார்க்க முடியுது. இந்த கருத்து கணிப்பு மூலமா அவங்க ஒரு நெரேட்டிங்கை செட் பண்ண நினைக்கிறாங்க. அதாவது சீமான் கட்சி வீக் ஆயிருச்சுங்க, கட்சியிலிருந்து எல்லாரும் வெளியே போய்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க, கருத்து கணிப்புல கூட சீமானுக்கு வந்து ஆதரவு இல்லை, யாரும் வந்து சீமான் அவர்களுக்கு வாக்கு செலுத்த தயாரா இல்லை, இதுதான் வந்து நிலைமை அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யான பிம்பத்தை இந்த ஊடகம் கட்டமைக்க முயற்சி செய்யுது. இது போன்ற கருத்துக்கள்லாம் சீமான் அவர்களுக்கு தான் இந்த முறை நான் வாக்கு செலுத்தலாம்னு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுடைய நம்பிக்கையை சிதைக்கிற மாதிரியான ஒரு கருத்து கணிப்பா இது அமைஞ்சிருக்குது. இதெல்லாம் அடிச்சு உடைச்சு நொறுக்கிடுவார் அண்ணன் சீமான். இது மாதிரிதான் பழைய கருத்து கணிப்புலாம் பார்த்தா கமலஹாசன் கிழிச்சு கேப்பை நட்டிடுவாரு, அவர் வந்துருவாரு இவர் வந்துருவாரு, எவனும் வரல, எல்லாம் மண்ணை கவி ஓடிட்டான். இன்னைக்கும் அரசியல் களத்துல ஒரே ஒரு கொடி ஓங்கி பறக்குது, ஒவ்வொரு நாளும் ஒரு குரல் ஒலிக்குது, அத்தனை போராட்டங்கள்லையும் நிலைத்து நிக்குது, மக்களோடு என்றும் இருக்குது, சமரசமின்றி நிக்குது, தனித்து நிக்குது, ஒரு புலியா இருக்கு அப்படின்னா அது அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியின் தம்பிமார்களும் தான். மக்களுக்கு நாம சொல்றது என்ன அப்படின்னா, அந்த ஊடகங்கள் எல்லாம் பணத்தால தான் இயங்குது. இந்த ஊடகமே ஒரு வியாபாரம். அந்த வியாபாரத்துல அந்த ஊடகம் தன்னுடைய நியாயத்தன்மையை, நாணயத்துவத்தை அரசியல்வாதிகள்கிட்ட விலைபேசி வித்துட்டாங்க. அதனால இப்ப அரசியல்வாதிகள் போடக்கூடிய இந்த ரொட்டி துண்டுகளை நக்கி பிழைக்கக்கூடியவர்கள் வெளியிடக்கூடிய கருத்து கணிப்பு தான் இது. அதனால இப்படிப்பட்ட கருத்து கணிப்புகளை நம்பக்கூடாது. எப்படி இருந்தாலும், எப்படிப்பட்ட கருத்துகள் எங்கிருந்து வந்தாலும், அதை எந்த கருத்தா இருந்தாலும் அதை தமிழர்கள் விழிப்புணர்வோட அணுகணும். இவங்க எல்லாரோட நோக்கம் ஒரு மாற்று அரசியல் கட்சி வந்துடக்கூடாது. இவங்க எல்லாரும் கூட்டுக்களவாணி, அதிமுக, திமுக, காங்கிரஸ், பிஜேபி என்று ஏதோ ஒரு வகையில் இந்த அரசியல்வாதிகளுக்கு இடையில் ஒரு டீலிங் இருக்கு. அது சத்தியமான உண்மை. அதிலிருந்து மாற்று ஒரு மாறுபட்ட ஒருவராக சீமான் இருக்கிறார், நாம் தமிழர் கட்சி இருக்கு. அதனாலதான் அந்த கட்சியை ஒழிக்கணும், அதை அழிக்கணும் அப்படின்னு இவங்க எல்லாரும் கங்கணம் கட்டிக்கிட்டு இது போன்ற வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஊடக புறக்கணிப்புகள் இதெல்லாம் மீண்டும் மீண்டும் சொல்வது, உண்மையான தலைவர் திரு சீமான் மட்டும்தான். உண்மையான மக்களுக்காக உளமாற உழைக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி தான். உண்மையிலேயே தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் மாற்றம் வரும், அதை கொண்டு வர முடியும் அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சினால மட்டும்தான் முடியும். ஒவ்வொரு தேர்தல்லையும் ஒரு சினிமா கூத்தாடி பரதேசி பயலை கொண்டு வந்து அவன் பக்கம் மீடியாவோட கவனத்தை ஃபுல்லா திருப்பி அதன் மூலமா சீமானை மறைக்கிறான். அது வட்டம் வட்டம் நடந்துகிட்டே இருக்கு. ஒரு தடவை சூடுபடலாம், தொடர்ந்து நாம ஏமாற்றப்படுறோம் அப்படின்னா அது வந்து வெக்கக்கேடு. அதனால இந்த முறை தமிழர்கள் கவனமா இருக்கணும். கமலஹாசனுக்கு ஏதோ தெரியாம ஒரு 3% ஓட்டு போட்டோம், அந்த மாதிரியான வாக்குகள் கூட இந்த கூத்தாடி பயல்களுக்கு இந்த முறை பிரிந்து போகாம முழுமையான ஆதரவை அண்ணன் சீமானுக்கு அளிக்கணும். அண்ணன் சீமான் அவர்களுடைய வெற்றி நாம் தமிழர் கட்சியின் வெற்றி, தமிழர்களுக்கான வெற்றி. தமிழ்நாடு தொடர்ந்து நெருக்கடிகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு நிலப்பகுதிகள் இன்னைக்கு தெலுங்கர்களினுடைய ஆதிக்கத்துல போய் கொண்டு இருக்கிறது. ஆல்ரெடி திருப்பூர் போயிருச்சு, சென்னையில இப்போ ஒரு பகுதி போயிருச்சு, இப்ப திருவண்ணாமலை போய்கொண்டு இருக்கிறது. இப்படியே போனால் முழுமையாக நம் நிலம் பிற மொழி பேசுபவர்களால் கைப்பற்றப்பட்டு நாம் அகதிகளாக அடித்து விரட்டப்படுவோம் என்பதை தமிழர்கள் எச்சரிக்கையாக அணுகி இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தணும். இது போன்ற போலியான கருத்து கணிப்புகளை உடைத்து எறிந்து மாபெரும் வெற்றி, வரலாற்று வெற்றியை பெற வேண்டும். அதற்காக ஒவ்வொருவரும் உழைக்கணும். நன்றி, வணக்கம்.